அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இவர்களை நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ்வை அஞ்சி அவனது கட்டளை கட்டுப்பட்டு நமது உயிரினும் மேலான மன்னர் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காட்டிய வழியில் நாம் வாழ்ந்தால் வல்லோன் அல்லாஹ்வை நாளை மறுமையில் நம்மீது இரக்கம் கொண்டது சுவனம் என்ற அந்த சொர்க்கத்தில் நம்மை வாழ வைப்பான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் எது, எத்தனை விதம், அதை யாருக்கு கொடுப்பான் என்று இங்கே பேச வந்துள்ளேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 8 விதமான சொர்க்கம் உள்ளது. முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். போதும் என்ற மனம் கொண்டவர்கள், தினமும் பாவ மன்னிப்பு தௌபா தேடுபவர்கள், நல்லவர்களிடம் சேர்ந்து இருப்பவர்கள், பொறாமையை விட்டு நீங்கு கொள்பவர்களுக்கு இது வழங்கப்படும். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ்ஸலாம். அனாதைகளுக்கு ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிம் தேவை அறிந்து உதவி செய்பவர்களுக்கு இது வழங்கப்படும். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் லத்தனோ. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறைவணக்கம் ஈடுபடுபவர்கள், மார்க்க கல்வியை வழங்குபவர்களுக்கு இது வழங்கப்படும். நாலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். தானாதர்மம் செய்பவர்கள், நன்றி செலுத்துபவர்கள், சந்தேகம் இல்லாமல் இருப்பவர்கள், நன்று குணம் உடையவர்களுக்கு இது வழங்கப்படும். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்த். திட்டாமல் ஏசாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் நீதி செய்யாமல் இருப்பவர்கள், கலிமாவை கொண்டு நிலைத்து இறைப்பவர்களுக்கு இது வழங்கப்படும். ஆறாவது சொர்க்கம் தாருஸ்ஸலாம். அனாதைகளுக்கு ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிம் தேவை அறிந்து உதவி செய்பவர்களுக்கு இது வழங்கப்படும். ஏழாவது சொர்க்கம் மக்ஆது சித்திகி. நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செலுத்துபவர்கள், கபனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்களை வாங்குபவர்கள், வாங்கிய கடனை உரிய காலத்தில் அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மௌவா. விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றோர்களை சங்கைப்படுத்தாதவர்கள், அண்டை வீட்டாரிடம் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும். ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும். யா அல்லாஹ், எங்களையும் எங்களது பெற்றோர்களையும் எங்கள் சொந்தங்களையும் சொந்த பந்தங்களையும் மோமின அனைவர்களையும் இந்த அருள்மிக்க பாக்கியத்தை தந்துள்ளார்கள். ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.